அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு awareness கேம்ப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச former Information and Technology Minister of Tamil Nadu மதிப்பிற்குரிய doctor Poongothai Aladi Aruna அவங்களோட தலைமையில் செயல்பட்டு வரும் tenkasi ஆலடி அருணா நர்சிங் காலேஜில் அங்கே உள்ள நூற்றுக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப்ஸுக்கு ஆலடி அருணா அறக்கட்டளை மற்றும் living hope trust and Pennalam hospital இணைந்து cancer awareness கேம்ப் நடத்தினோம். Early detection and prevention of cancer குறித்த இம்பார்ட்டன்ஸை Sister Mary and Mrs Lydia ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் doctor பூங்கோதை ஆலடி அருணா மேமும் ஒரு கைனகாலஜிஸ்ட். ஸோ அவங்களும் நிறைய அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட தாட்ஸ், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் ரிகார்டிங் cancer எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நூற்றுக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப்ஸ் இது மூலமாக பயனடைஞ்சாங்க. கேன்சர்னாலே செத்துருவோம் அப்படிங்கிற தாட்ஸ் தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயும் அதே மாதிரி தான் அந்த தாட்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்குள்ளே இதே தாட்ஸ் தான் இருந்துச்சு, கேன்சர்னாலே செத்துருவோம் அப்படிங்கிற தாட்ஸ் தான் இருந்துச்சு. பட் இந்த awareness செஷன் அந்த தாட்டையே மாற்றிருச்சு, அந்த தாட்டையே சேஞ்ச் பண்ணிருச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அண்ட் அது முடிச்சுட்டு பக்கத்தில் உள்ள 2 கிராமத்துக்கு நாங்கள் போனோம். ரெட்டியார்பட்டி மற்றும் கழநீர் குளம், அந்த மாதிரி 2 கிராமங்களுக்கு நாங்கள் சென்றோம். அங்கேயும் இதே மாதிரி நூற்றுக்கணக்கான மக்கள் கம்யூனிட்டி ஹாலில் கூடியிருந்தாங்க. அவங்களுக்கும் மதிப்பிற்குரிய doctor பூங்கோதை மேம் அவங்களோட முழு முயற்சியால் இந்த awareness கேம்பை நாங்கள் நடத்தினோம். முக்கியமாக சொல்லணுன்னா அவங்க இந்த awareness கேம்புக்கு மாதா மகள் அப்படின்னு ஒரு நேம் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அது என்னன்னு நாங்கள் மேம் கிட்ட கேட்டப்போ, பிதா மகன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் இந்த மாதா மகள் அப்படிங்கிறது எதுக்காக நான் வச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம அம்மாக்களுக்கு, நிறைய தாய்மார்களுக்கு awareness camp and free cancer checkup, screening இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம்னா அதை அப்படியே அந்த அம்மாக்கள் தங்களுடைய ஜென்ரேஷனுக்கு, தங்களுடைய மகள்களுக்கு அதை எடுத்து செல்வாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த நேம் வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப இம்ப்ரெசிவாக, ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இந்த நேரத்தில் அதுக்காகவும் மேம்க்கு thank பண்ணிக்கிறோம். இந்த awareness கேம்ப் மூலமாக நிறைய மக்கள் பயனடைஞ்சாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டாஃப்ஸ் பயனடைஞ்சாங்க. இந்த awareness கேம்ப் 3 இடங்கள் அங்கே நாங்கள் நடத்தி முடித்தோம். ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. Thank you each and every one and keep supporting us. Thank you.